தவறாக தாக்குதல் நடத்திவிட்டோமோ என்று அஞ்சி நடுங்கும் இஸ்ரேல். ஈரான் தற்போது போரில் பயன்படுத்தும் மிக மிக நவீன ஏவுகணைகளால் இஸ்ரேல் மிகவும் கலக்கமும் பதட்டமும் அடைந்துள்ளது. ஈரானில் தயாரிக்கப்பட்டுள்ள ஹொர்ராம்ஷு 4 என்ற மிக மிக நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்டுள்ள இந்த ஏவுகணை ஒன்று ஏவினால் அது துல்லியமாக ஒரே ஏவுகணை 80 இலக்குகளை தாக்கக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஈரான் முதல் முறையாக இஸ்ரேலுக்கு எதிராக ஹொர்ராமஷார் 4 ஏவுகணைகளை பயன்படுத்துவதாகவும், இந்த ஹோர்ராமஷார் 4 ஒரு ஏவுகணையை ஏவும்போது அது வந்தவுடன் 80 இலக்குகளை தாக்கும். உதாரணமாக நாம் 100 ஏவுகணைகளை ஏவினால் எதிரியின் பிரதேசத்தில் 8000 இலக்குகளை தாக்கியளிக்கும். ஏற்கனவே ஈரானிடம் இருக்கக்கூடிய நவீன ரக ஏவுகணைகளினால் இஸ்ரேல் திணறி திக்குமுக்காடி போய்க் கொண்டிருக்கும் போது ஒன்றுக்கு 80 இலக்குகளை தாக்கக்கூடிய இந்த ஏவுகணை மூலம் தாக்கினால் நிலைமை என்ன ஆகும்?